உயர் ஞான நிலை கற்றுத்தரும் ஞான சபையினுடைய உயர் நிலை கொண்ட சீடனாய் ஆதி சிவ சூட்சம நூலினுடைய அற்புத நிலை கண்டு சிவசபை ஆசானோடு சித்த ஆற்றல் தன்னை அவனோடு அமர்ந்து உரையாடி அருள் நிலையாய் சீடனாகி அவ் அருள் நிலையை பெருமகா பேராற்றல் கொண்ட நிலையே என்று எண்ணி நற்சபையோடு நற்தொடர்பில் ஈடுபட்டு இகலோக நிலைதனில் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டிருந்த பொழுதும் இணைப்பணியாய் அல்ல முதன்மை பணியாக சிவப்பணி ஆற்ற வேண்டும் என்னும் நல்சிந்தை நிலையோடு சபை நாடி வந்து நற்சீடனாய் வலம் வரும் உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி இந்நிலை உயர்நிலையே என்று தான் எண்ணி இந்நிலையிலிருந்து உலகோர்களுக்கு நல்நிலையை கற்றுத்தரும் அற்புதமான சபையோடு இணைந்து நின்று உயர்நிலை யாவரும் பெற வேண்டும் என்ற தன்னுடைய சகோதரியினுடைய அந்நிலைக்காக ஆசிகள் கேட்டு அதன் முறையாய் நல்ல ஆகமம் கூறி கிளைச்சங்க சபையோடு அதன் சற்சங்க நிலையோடு வந்து கலந்து கொள்ள அகத்தியன் உரைத்த அச்சொல் கேட்டு வந்து நிற்கும் அவன் சொல் கேட்டு வந்து நிற்கும் பாலகிக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அகத்தியன் உயர்கரம் அவன் கரம் உயர்நிலையில் உயர்கின்ற பொழுது என் நிலையில் அக்கரம் உயர்த்தப்படுகின்றதோ அது அக்கறை நிலையோடு சிவசித்தர்களினுடைய கரங்களின் மூலமாக அக்கறை நிலையோடு சிவம் பெற்ற குழந்தைகள் சிவத்தின் குழந்தைகள் இகலோகத்தில் நல்நிலையாய் வளர்வதற்குரிய ஆசிகளாகவே இக்கரங்கள் வழங்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி உயர்கரம் உயர்த்திய சிவசித்த கரம் உயர்த்திய சிவமகா வாலை சித்தனிடம் உரைத்த அந்நிலைக்கு அவன் கரம் உயர்த்தி வழங்கும் ஆசியாக பிரபஞ்ச மகாசபை நோக்கி ஒரு முழுமதி நன்னாள் அன்று, பிரபஞ்ச மகாசபை நோக்கி ஒரு முழுமதி நன்னாள் அன்று திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனை வந்து கண்டுகளித்து சற்சங்க நிகழ்வில் அமர்ந்து திரும்புகின்ற பொழுது ஏற்படும் மன ரீதியான உள ரீதியான மாற்றங்கள் நிச்சயம் நிகழ்வுறும் என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம். தினமும் தன் இல்லமதில் எவ்வித சலன சஞ்சல நிலையுமின்றி சித்தன் உரைத்தவாறு அது ஒரு சிறு நிலை மாற்று நிலை இகலோகத்தில் அந்நிலைக்காக தன் சிந்தை தடுமாற வேண்டிய அவசியம் இல்லை என்று சித்தன் உரைத்தவாறு அகத்தியனும் உரைக்கின்றோம்.
நல்நிலையாய் நடந்தேறிய நிகழ்வு என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். எத்தடை நிகழ்வும் எம்மாற்று நிகழ்வும் நடந்தவை அனைத்தும் நல்நிகழ்வுகளாகவே நடந்தேறும். அது இயல்பில் இயற்கையில் பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு தொடர்பால் உமது சகோதரனுடைய இடைநில்லா சிவப்பணிகளின் மூலமாக சிவ சபை பயணத் தொடர்களின் மூலமாக நடைபெற்ற மாற்று நிகழ்வு என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். அற்புதமாக சிவ திருநீற்று சாம்பல் தனை பெற்று தன் இல்லமதில் வைத்து வலம் வருகின்ற பொழுது யாம் உரைத்தவாறு முழுமதி பௌர்ணமி நன்னாள் என்று சபை நோக்கி வர இடர் இன்னல் நீக்கும் மாற்று நிலை விரைவாக வந்தடையும் என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம். அந்நாள் வெகு விரைவாக என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுபநலவாய். இந்நிலை குறித்து விஸ்வாமித்திரன் உரைக்க எத்தனிக்கின்ற நிலை உரைக்கலாம் சித்தனே.
எம் சிந்தையிலே எழுந்ததை தாங்கள் கணித்து விட்டீர். சென்ற ஜென்மத்திலே என்னவெல்லாம் நிகழ்ந்தது, எதனால் இது தடைப்பெற்றது என்பதை நான் என் சிந்தைக்குள்ளே ஓட்டிக்கொண்டிருந்தேன். அதை குருவாகிய நீங்கள் கண்டதால் இப்பொழுது அதை இங்கே உரைக்கலாமா வேண்டாமா என்ற ஒரு சிந்தனை.
வினை நிலைகளை வேறறுக்கும் சபைதனிலே வினை நிலைகளின் அத்தகைய சீற்றந்தனை சுட்டிக்காட்ட இடமில்லை என்று விஸ்வாமித்திரனிடம் அகத்தியன் உரைக்கின்றோம் சித்தனே.
தங்கள் ஆசி பெற்ற பின்பு அனைத்துமே நல்நிலையே என்பதுடன் முடிந்த நிலைக்குள்ளே செல்லாமல் அந்நிலை தடைப்பெற்ற நிலை நடந்தது நல்ல நிலை, இல்லையென்றால் அது காலம் சென்று தடைப்பட்டிருந்தால் பெரும் பாதிப்புக்குள்ளாயிருக்கும் நிலை என்பதை வெளிப்படையாக சிந்தையிலே உதித்ததை பக்குவமாக உரைத்து உமக்கு நல்லாசிகள் வழங்கி அனைத்து நிலையும் இனி நன்னிலையே என்ற ஆசிகளோடு ஆசீர்வதித்து அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.